மிக சிறப்பான வரவேற்பை மக்கள் அளிக்கிறாங்க. அவங்க ஒரு மாற்றத்துக்காக காத்திருக்காங்க. ஏன்னா இந்த தொகுதி மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் முன்னாடி அவங்க பேர் கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரு முறை வந்து இவங்களை பாக்குறதே விட்டுருங்க, எதையுமே செய்யறதே இல்லை.
எப்படி கம்ப்ளீட் பண்ண ஹையஸ்ட் கம்ப்ளீட் பண்ணதுல கீழே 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 போதும் போதும்.
சென்ற முறை அந்த எம்பி வந்து அவரோட ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சுன்னு கூட தெரியல. இருபத்தஞ்சு கோடி அது அப்படியே மக்களுக்கு வர வேண்டியது அப்படி என்னாச்சுன்னு அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்தவர் அதுக்கு மேல இந்திரா காங்கிரஸ் தலைவராக வேற இருந்தார் அவரு. இவங்கெல்லாம் மக்களை மதிக்காம என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க நேரடியா இவங்கெல்லாம் வந்து மக்களை வந்து சந்திச்சாங்கன்னா அந்த கட்சியெல்லாம் கலைச்சிட்டு ஓடி போயிடுவாங்க. அவ்வளவு ஒரு மட்டமான ஒரு ஒரு ஆட்சி முறை தான் அங்க இருந்திருக்கு. நம்முடைய முதலமைச்சர், அவருடைய அமைச்சர்கள் அவங்க எல்லாம் பேசுறத பாத்தீங்கன்னா இந்த நாடை வந்து ஒரு மகிழ்ச்சியான மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாருங்க, மக்களை வந்து சந்திச்சு சொல்ல வேண்டியதானே நீங்க. மக்கள் வந்து இப்ப எங்கம்மா எப்படி இருக்கீங்க, பிள்ளைகள் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது குறைவு இருக்கா அப்படின்னு ஒரு அமைச்சர் வந்து மக்களை சந்திக்கணும் இல்ல. இது வரைக்கும் எப்ப நடந்திருக்காங்க தமிழ்நாட்டுல? மூணு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஒரே ஒரு அமைச்சர் மக்களை சந்திச்சிருக்காங்களா? இவங்கெல்லாம் வர்றதெல்லாம் இந்த டிவிக்காரங்கிட்ட பேப்பர்காரங்கிட்ட அப்படியே சும்மா கொடுக்குற செய்தியை படிச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. பத்திரிகையாளர் கூட யாரும் சந்திக்கிறது. மக்களுடைய பிரச்சனை எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? மக்கள் எந்த மாதிரி வாழறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? எனக்கு அப்படியே மனசுக்கு கவலையா இருக்கு. மக்கள் முகத்தை பார்க்க முடியும், மளிக்குது. மக்கள் அவங்களுடைய வாழ்க்கைக்கு யார் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க, யாரு வந்து அவங்களுக்கு தேவையானதை செய்து தருவாங்கிறதுக்கான தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல். ஆனா அவங்க ஒவ்வொரு முறை ஏமாற்றப்படும் போது என்ன மாதிரியான ஆட்களை பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு ஒரு ஆறுதல். அவங்களுடைய கோபத்தெல்லாம் என்ன மாதிரி ஆளுங்கிட்ட சொல்றாங்க, இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க. நான் அந்த உறுதி அளிக்கிறேன். மக்கள் வந்து இதுவரைக்கும் பார்க்காத ஒரு எம்பியை பார்க்க போறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு எம்பியை பார்க்க போறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இனிமே தான் நான் தேடி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இது வந்து தீர்க்கப்படாதால தான் நான் உள்ள வந்திருக்கேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வந்து கொடுத்திருக்கு. எந்த கட்சியாவது இந்த மாதிரி ஒரு வேட்பாளரை நிறுத்துமா? முதல்ல மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கிறவங்களாம் அவங்களுக்கு தேவையில்ல. பணம் கோடி கோடி கோடியா பணம் வச்சிருக்கியா அப்படின்னா வா உனக்கு சீட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு நான் தேர்ந்தெடுத்து போறது இல்லையே, போக போறது இல்லையே, ரொம்ப எளிமையான ஒரு வேட்பாளர் நான் தான் அவங்களே சொல்றாங்க. களம் வந்து மிக சிறப்பா இருக்கு. பொதுவான வேட்பாளர்கள் எப்படி இருப்பாங்க அது மாதிரி என்ன பாக்குறாங்க. அவங்க என்ன ஒன்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக பார்க்கல. எல்லா சாதியினரும் எல்லா மதத்தினரும் எல்லா கட்சியினரும் என்ன மகிழ்ச்சியா பாக்குறாங்க. விரைவில் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.